Rehoboth ஊழியங்கள் வழங்கும் வார்த்தையின் நேரம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கின்ற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கே துதியும் கனமும் வல்லமையும் மாட்சிமையும் புகழும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் தேவன் உங்களோடு கூட பேசுகின்ற வார்த்தை, காரியத்தை வாய்க்க பண்ணும் தேவன். நம்முடைய வாழ்க்கையில நாம் அன்றாடம் சந்திக்கின்ற அநேக பிரச்சனைகள் உண்டு. அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு தேவையாக இருக்கலாம். இவை அனைத்திற்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் என்ன இருக்குன்னா, அது ஆண்டவரால் தான் நமக்கு அந்த காரியங்களை வாய்க்க பண்ண முடியும். மனிதர்களால் ஓரளவு நமக்கு உதவி செய்ய முடியும், நம்முடைய முயற்சியினால் ஓரளவு அதை சாதிக்க முடியும். ஆனாலும் கூட நம்முடைய முழு கவனத்தோடு ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபித்து அவருடைய வாக்குத்தத்த வசனங்களை சுதந்தரித்து நாம் அறிக்கையிட்டு சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அந்த வசனங்களை நாம் பயன்படுத்தி நாம் வாழும் பொழுது நிச்சயமாகவே நாம் எந்த காரியங்களை செய்கின்றோமோ அதுல ஒரு 100% ரிசல்ட் முழுவதுமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளிலும் கூட உங்களுக்கும் உங்களுடைய காரியங்களிலும் ஜெயத்தை தருகின்றவராய் இருக்கின்றார். வாசிக்கலாம். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம் சந்திக்கின்ற காரியங்கள் எல்லாவற்றிலும் நமக்கு தேவன் எல்லாவற்றையும் லகுவாக தருகின்றார். ஆனாலும் கூட நம்முடைய சுய முயற்சியினால அந்த காரியங்களிலே நாம் தோல்வி உற்றவர்களாய் இருக்கின்றோம். அந்த தோல்விகளை நீக்கி தேவன் எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரயமாய் செய்ய வைத்து நம்முடைய காரியங்களை அவர் வாய்க்க செய்கின்றார். அதுதான் இந்த வசனம் சொல்கின்றது. சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். காரியங்கள் கர்த்தரால் மட்டுமே வாய்க்கும். அதனால் நாம் அவரை மாத்திரம் நோக்கி பார்த்து நாம் ஜெபித்து நம்முடைய வாழ்க்கையிலே அன்றாடம் அவரோடு கூட இணைந்து வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றிலும் அவர் ஜெயத்தை தந்து காரியங்களை ஜெயமாய் முடித்து கொடுக்கின்றார். காரியத்தை வாய்க்க பண்ணும் தேவன் எப்பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்றால், மூன்று விதங்களிலே நமக்கு செய்கின்றார். முதலாவது பார்க்கலாம், காரியத்தை வாய்க்க பண்ணும் தேவன் எப்பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்றால், கர்த்தரை நம்பும் பொழுது கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவரை நம்பும் பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுகின்றார். நாம் உலக பிரகாரமாக நம்முடைய சுய முயற்சியை சார்ந்து இருக்கலாம், இல்லை என்றால் மற்றவர்களை நம்பி இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நம்முடைய முயற்சிகள் எல்லாம் தோல்வி அடைகின்றது. அந்த சூழ்நிலைகளிலிருந்து தேவன் நமக்கு அவரை நோக்கி அவரை சார்ந்திருக்கும் பொழுது அவர் காரியங்களை கைக்கூடி வர பண்ணுகின்றார். டோட்டலா அவரை ட்ரஸ்ட் பண்ணும், முழுவதுமா அவரிடத்துல நாம் சரண்டர் ஆகி, ஆண்டவரே நீர்தான் எனக்கு எல்லாவற்றையும் நீர்தான் இந்த காரியத்துல எனக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று முழு மனதோடு முழு ஆத்மாவோடு அவரிடத்திலே நாம் சார்ந்திருக்கும் பொழுது அவர் காரியத்தை கைக்கூடி வர பண்ணுகின்றார். அன்கண்டிஷனல் ஃபெய்த், அதாவது டோட்டலா அவரே டிபெண்ட் பண்றது, அந்த விசுவாசத்தை முழுவதுமா ஆண்டவரிடத்துல செலுத்துவது. உம்மால் தான் மாத்திரம் முடியும் இந்த காரியத்துல. ஒருவேளை இந்த நாளிலும் கூட ஏதோ ஒரு பண பிரச்சனையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்க அடுத்தவர்கள் எந்த நேரத்துல வந்து கேட்பாங்களோ என்று அந்த பணத்துக்காக நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் ஆண்டவரை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு கூட பேசுகின்றார். உங்களுடைய விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்று அவரையே நம்பி நீங்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு பரலோகத்திலிருந்து ஒத்தாசையை அனுப்பி கடன் பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடுதலை தருகின்றவராய் இருக்கின்றார். சங்கீதம் 37:5 இவ்வாறு கூறுகின்றது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த நாளிலும் கூட நம்முடைய வழிகள், ஒருவேளை நம்ம இருக்கின்ற சூழ்நிலைகள்ல எப்படி தீர்மானங்களை எடுக்க வேண்டும், எப்படி கடந்து செல்ல வேண்டும் என்று நாம் தவித்துக் கொண்டிருக்கலாம். எந்த வழியை நாம் பின்பற்ற வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். நமக்கு ஒரே ஒரு வழிதான், அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காட்டுகின்ற வழி. அவர் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று அருமையாய் வாக்குத்தத்தத்தை தந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளிலும் கூட அவரே நமக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுள்ளருமாய் இருக்கின்றார். அவர் நமக்கு வழிகாட்டுகின்றவராய் இருக்கின்றார். அவர் மேல் நம்முடைய முழு நம்பிக்கையை வைத்து எல்லா காரியத்தையும் அவரிடத்தில் சொல்லும் பொழுது அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுகின்றவராய் இருக்கின்றார். டோட்டலா நம்முடைய வாழ்க்கையை சரண்டர் பண்ணணும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. நம்முடைய சரீரம் ஆண்டவருடைய ஆலயமாய் இருக்கின்றது. எப்படி ஒரு ஆலயம் எல்லா வகையிலும் பரிசுத்தமும் முழுவதும் ஒரு தூய்மையுள்ளதாய் இருக்குமோ, அதுபோல நம்முடைய சரீரமும் தூய்மை உள்ளதாய், சிந்தையிலே பரிசுத்தம் இருக்க வேண்டும், நம்முடைய செயல்களிலே பரிசுத்தம் இருக்க வேண்டும், நம்முடைய எண்ணங்களிலே பரிசுத்தம் இருக்க வேண்டும். அவ்வாறு பரிசுத்தத்தோடு கூட நாம் ஆண்டவரை நிலத்திலே நாம் உண்மையாய் இருக்கும் பொழுது அவர் நமக்குள்ளாக வந்து வாசம் செய்கின்றார். அவர் நமக்குள் இருந்து நமக்கு வழியை அவர் போதித்து நடத்துகின்றார். அவர் வழிகாட்டி அவரை நாம் முற்றிலும் நம்பும் பொழுது, டோட்டலா ட்ரஸ்ட் பண்ணும் பொழுது அவர் காரியத்தை ஜெயமாய் நடத்துகின்றார். ஒருவேளை நான் மெடிக்கலுக்காக நான் நீட் எழுதியிருக்கிறேன், எனக்கு கிடைக்கலன்னு நீங்க நினைச்சு கொண்டு இருக்கலாம். இது ஆண்டவர் உங்களுக்கு இந்த சூழ்நிலைகளை மாற்றி அடுத்து நீங்கள் முயற்சித்து எழுதும் பொழுது நிச்சயமாகவே அவரே உங்களுக்கு உதவி செய்து அவரை நோக்கி எனக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் கூப்பிட்டு அவரோடு கூட இணைந்து நீங்கள் பயிற்சி எடுத்து நீங்கள் படிக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த நீட் எக்ஸாம்ல உங்களை டாப்பரா கொண்டு வருவாரு. இந்த நீட் மட்டும் இல்லை, அநேக தேர்வுகள் இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் தேவன் உங்களுக்கு உதவி செய்கின்றார். அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளிலும் கூட நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்காக கொடுக்கின்றார். உங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் அவர் பரலோகத்திலிருந்து தருகின்றார். வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது கானாவூர் கல்யாணம் நிகழ்ச்சியை குறித்து நாம் பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டிலே யோவான் 2ஆம் அதிகாரத்துல நாம் பார்க்கும் பொழுது 1 முதல் 11 வசனங்கள்ல முதலாவது இயேசு செய்த அற்புதம். அவர் அது வரைக்கும் ஊழியத்துக்கு வரல, 30 வயது வரைக்கும் அவர் குடும்பத்தோடு இணைந்திருந்தார். 30வது வயதுல அவர் ஊழியத்தை துவங்கின பொழுது முதல் அற்புதம் என்னன்னா கானாவூர் கல்யாணம். அங்க வந்து அந்த கல்யாணத்திற்கு அவரும் அவருடைய சீஷர்களும் அழைக்கப்படுகின்றார்கள். அங்கு அவருடைய தாயார் மரியாளும் இருக்கின்றார். அப்பொழுது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல திராட்சரசம் குறைபடுகின்றது, எல்லாம் முடிஞ்சு போயிற ஸ்டேஜ் வந்துருச்சு. அப்ப மரியாள் இடத்துல வந்து அந்த கல்யாண வீட்டுக்காரங்க சொல்றாங்க. அப்ப சொல்லும் பொழுது இயேசுவின் இடத்துல மரியாள் சொல்கின்றான், அவங்க சொல்றாங்க இயேசுவின் இடத்துல இந்த மாதிரி குறைவு இருக்கணும் போது அப்பொழுது என்னுடைய வேலை வரலன்னு சொல்லி சொல்றாரு. ஆனாலும் கூட நம்முடைய அருள்நாதர் இயேசு மன உருக்கத்தின் தேவன். அவர் என்ன செய்யறாருன்னா, 6 கற்சாடிகள் அங்கு இருக்கின்றது, அதனை நிரப்புங்கள் என்று சொல்கின்றார். அந்த தண்ணீர் எல்லாம் திராட்சரசமாய் மாறியது. அப்ப அங்க இருக்க பந்தி விசாரிப்புக்காரனுக்கு இங்க நடந்தது தெரியாது, அங்க இருக்க சர்வ் பண்ற ஆட்களுக்கு தான் இது தெரியும். அப்ப அவன் ருசி பார்த்து விட்டு சொல்றான், முந்தின ரசத்தை பார்க்கிலும் பிந்தின ரசம் அவ்வளவு ருசியா இருக்கே என்று. அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அற்புதம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட யோவான் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது, இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமை வெளிப்பட்டது இந்த அற்புதத்தின் மூலமாக அவருடைய சீஷர்கள் விசுவாசித்தார்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஏதோ ஒரு குறைவு இருக்கலாம். ஒருவேளை வெளியில பார்க்க நம்ம எல்லாம் நிறைவுள்ளவர்களா இருக்கலாம். ஆனா நமக்கு தெரியும் என்ன நம்மிடத்துல குறைவு இருக்கின்றது என்பதை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி இருப்பார். அப்படிப்பட்ட குறைவுகளை நிறைவாக்க இயேசு இந்த நாளிலும் கூட நமக்குள்ளாக வர விரும்புகின்றார். அவர் நமக்கு உதவி செய்ய விரும்புகின்றார். அவரை நோக்கி, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு எட்டாதும் விளங்காதமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் என்று சொன்ன தேவன், அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில என்ன குறைவுகள் இருக்கின்றதோ அவைகள் எல்லாவற்றையும் முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமையை கர்த்தர் அபரிவிதமாக ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளிலும் கூட நம்மோடு கூட இருக்கிறார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கானாவூர் கல்யாணத்துல ஒரு பெரிய காரியம் என்னவென்றால், இயேசு என்ன சொன்னாரோ அப்படியே அவர்கள் செய்தார்கள். அந்த வேலை செய்தவர்கள் தண்ணீரை நிரப்புங்கன்னா நிரப்புனாங்க, மறுபேச்சே பேசல. அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் ஒரு காரியத்துல இப்படி செய் என்று சொன்னால், சிந்தையில அப்படி வைத்தால் உடனே அப்படியே இம்ப்ளிசிட் ஒபீடியன்ஸ் என்று சொல்வார்கள். அப்படியே டோட்டலா அந்த காரியத்துல நாம் அப்படியே முழுவதுமாக அர்ப்பணித்து நாம் செய்யும் பொழுது, அவருடைய சிந்தையை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தும் பொழுது நிச்சயமாவே நம்முடைய குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக இருக்கும். ஒரு அருமையான சம்பவம் ஒன்று உண்மையாக நடந்தது. பிளைட்ல போயிட்டு இருக்காங்க ஒரு குரூப்பா, ஒரு எப்போதும் போல பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள் ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு. அப்பொழுது போகும்பொழுது மேல பாத்தீங்கன்னா பிளைட் டர்புலன்ஸ் என்று சொல்லுவாங்க. அந்த போயிட்டு இருக்க பிளைட் அப்படி தட தட தடன்னு சத்தத்தோட கூட ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ் கண்டிஷன் இருக்கும். அப்ப பார்த்தா எல்லாம் பயந்துடுறாங்க. ஆனா ஒரு சிறுமி மட்டும் என்ன பண்றாப்லன்னா காதுல தன்னுடைய இயர் பேடை வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு சந்தோஷமா பாட்டை கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப பக்கத்துல இருந்த அந்த ஒரு சகோதரி இருந்திருக்காங்க. அவங்க கேக்குறாங்க, ஏன் நீ மட்டும் சந்தோஷமா இருந்துட்டு இருக்க, நாங்கெல்லாம் இவ்வளவு பயந்துட்டு இருக்கோமே, உனக்கு பயம் இல்லையா என்று. அந்த சிறுமி என்ன சொன்னார்கள் என்றால், அந்த பிளைட்டை ஓட்டுற கேப்டன் வந்து என்னுடைய சொந்த தகப்பன், அவர் நான் இருக்கிறது நிமித்தம் பத்திரமாக அதை லேண்ட் பண்ண வைப்பார், அதனால எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று. அதுபோல முழுவதும் அந்த சிறுமி தன்னுடைய தகப்பனை நம்பியது நிமித்தம் அவருக்குள்ளாக ஒரு கான்பிடன்ஸ் இருந்தது, அதனால அந்த பிளைட்ல ரிலாக்ஸா இருந்தாங்க. அதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவரை முழுவதுமாக நாம் நம்பி இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட கொடிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருந்தாலும் எல்லாவற்றிலும் இயேசு நமக்குள்ளாக இருக்கும் பொழுது, நம்மை சுற்றிலும் அவருடைய தேவதூதரின் பிரசன்னம் பாதுகாப்பும் இருக்கும் பொழுது அவரே நமக்கு காரியத்தை வாய்க்க செய்கின்றவராய் இருக்கின்றார். இரண்டாவதாக நாம் பார்க்கலாம், காரியத்தை வாய்க்க பண்ணும் தேவன் எப்பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்றால், உன் செய்கையை கர்த்தருக்கு ஒப்புவிக்கும் போது காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்கின்றது, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று. நம்முடைய செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவிக்கும் பொழுது நம்முடைய யோசனைகள் உறுதிப்படும். நம்ம சிந்தையில என்ன செய்யணும், ஒரு காரியத்தை எடுக்கிறோம், ஒருவேளை நம்ம கார் டிரைவ் பண்றோம்னா அந்த ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட நம்ம டிரைவ் பண்ணணும், இல்லை என்றால் ஆக்சிடென்ட்ல தான் போய் முடியும். ஒரு காரியத்தை எடுக்கும் பொழுது அது முழு டோட்டல் கமிட்மெண்டோட நாம் செய்யும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு உதவி செய்கின்றார், நாம் செல்ல வேண்டிய இலக்கை அடைய செய்கின்றார். அதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எல்லா காரியங்களிலும் ஆண்டவருக்கு முழுவதுமாக ஒப்புவிக்க வேண்டும். ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுதும் ஜெபித்து விட்டு நாம் செய்யும் பொழுது அவர் ஜெயத்தை தருகின்றார். ஜெபிப்பதனால் நம்மளுடைய வாழ்க்கையில ஜெயம் கிடைக்கும். அதனால ஒப்புவித்து நாம் எல்லாவற்றையும் இந்த காரியத்தை நான் செய்யற ஆண்டவரே எனக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு என்று சொல்லும் பொழுது நிச்சயமாகவே அவர் உதவி செய்வார். ஒருவேளை ஒரு பெரிய வியாதி நமக்கு இருந்து கொண்டு இருக்கலாம் சரீரத்துல, நான் இப்பொழுது டாக்டரை போய் பார்க்க போறேன், அவர் கொடுக்கிற மருந்து நிமித்தம் எனக்கு சுகமடைய வேண்டும் என்று நாம் வைராக்கியமாய் ஜெபித்து அந்த டாக்டரை போய் பார்த்து அவர் கொடுக்கின்ற மெடிசின்ஸை எடுத்து அவர் சொல்கின்றபடி நடக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே அந்த இருக்கின்ற வியாதியானது நீக்கப்பட்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கின்றார். இது மட்டும் இல்ல, ஒரு பெரிய பிசினஸ்ல இருக்கலாம், மற்ற கம்பெனியோட காம்படிஷன்ல இருந்து கொண்டு இருக்கலாம். அந்த கம்பெனியை மேற்கொண்டு நம்ம கம்பெனியை டாப் லெவல்ல வைக்கணும்னு நினைக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், முழுவதுமாக ஆண்டவரிடத்துல இந்தந்த காரியங்கள் இருக்கிறது ஆண்டவரை எப்படி நான் ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவரிடத்துல கேட்டு நான் அந்த காரியத்திற்காக ஜெபிக்கிறேன், நீர் எனக்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவரே நமக்காக ஞானத்தை தருவார். அந்த கம்பெனியை சிறப்பாக நடத்தும்படியாய் செய்து நம்முடைய கம்பெனியை டாப்பரா வைக்கும்படியாய் செய்வார். ஒரு உண்மையான சம்பவத்தை நான் கேள்விப்பட்டேன். ஒரு மிகச்சிறந்த ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருந்தாராம். அவருடைய சக்சஸ்க்கு என்ன என்று ஒரு பெரிய கூட்டத்துல கேட்டாங்களாம். அப்பொழுது அவர் சொன்னது ஜீசஸ் என்று சொன்னாராம். என்னவென்றால், அவர் கம்பெனிக்குள்ள உள்ளார நுழைஞ்சோனே ஃபர்ஸ்ட் என்ன செய்வார்னா, வீட்டுல இருந்து கிளம்பும் போதே தனக்கென்று ஒரு ஜப நேரத்தை வைத்திருப்பாராம். முழுவதுமாக ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருந்து இன்னைக்கு இந்த கம்பெனில என்னுடைய குடும்ப வாழ்க்கையில என்னென்ன செய்ய வேண்டும் என்று ஜெபிப்பாராம். அன்றாட அந்த நாளுக்குரிய காரியங்களை சொல்லி ஜெபித்து அவர் வரும் பொழுது அழகாக ஆண்டவர் அவருக்கு சொல்லிக் கொடுப்பாராம், இப்படி இப்படி நீ செய், உன்னுடைய குடும்ப வாழ்விலும் தனிப்பட்ட வாழ்விலும் சரி உன்னுடைய கம்பெனியிலும் கூட நீ சிறப்பாய் செய்வாய் என்று. அதனால அவருடைய கம்பெனி விறுவிறுவென்று வளர்ச்சி அடைந்து ஒரு டாப் லெவல் கம்பெனியா உருவானதுதான். அதைத்தான் இந்த நாளிலும் கூட தேவன் உங்களோடு கூட உங்கள் மத்தியிலே தெளிவாய் சொல்கின்றார். எல்லாவற்றிலும் முழுவதுமாக அவருக்குள் ஒப்புவித்து அவருக்குள் கமிட்மெண்டாக நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே காரியத்தை கைக்கூடி வர பண்ணுகின்றார். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்கின்றது, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்று சொல்லப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, வலதுபுறமாய் இடதுபுறமாய் நாம் சாயும் பொழுது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று நமக்கு பின்னால ஒரு சத்தம் கேட்கும். அது எப்பொழுது அந்த நம்ம சத்தம் கேட்கும்னா, ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவது எப்பொழுது என்றால், அவருக்கு நமக்குள்ள ரிலேஷன்ஷிப் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் பேசுவார். நம்மளிடத்துல ஒரு குறைவு இருந்துச்சுன்னா அவர் பேச முடியாது. ஏனென்றால் சாத்தான் சொல்லுவான், நீங்க பேசுகின்ற ஆளிடத்துல இந்த குறை இருக்கு, அதனால நீங்க பேச முடியாது என்று தடை பண்ணுவான். நம்மிடத்துல ஆண்டவருக்கு முழுவதுமாக பரிசுத்தமாய் நாம் இருக்கும் பொழுது, உண்மையாய் இருக்கும் பொழுது, அவரிடத்துல விசுவாசத்தோடு கூட இருக்கும் பொழுது, அவர் நம்முடைய ஒருவேளை நாம் செல்கின்ற வழியிலே தடுமாற்றம் வந்தாலும் கூட, வலதுபுறமாய் இடதுபுறமாய் சாய்ந்தாலும் கூட ஆண்டவரே நமக்கு தெளிவாக பேசுவார். ஒரு உண்மை சம்பவம் வேதத்திலே இருக்கின்றது.
பாத்தீங்கன்னா அன்னாள் கண்ணீரோடு ஜெபிக்கின்றாள். ஜெபித்து அவருக்கு ஒரு குமாரனை தேவன் தருகின்றார். அவர் ஆலயத்துல போய் விட்டுறாங்க. அப்ப ஏலி என்ற ஆசாரியர் அங்க இருக்கின்றார். இரவு நேரத்துல ஆண்டவர் கூப்பிடுகின்றார். பாத்தீங்கன்னா அந்த மெல்லிய சத்தம் அவருக்கு கேக்குது. எப்பன்னா அந்த முழு மனதோடு சாமுவேல் ஆண்டவருடைய ஆலயத்திலே அங்கேயே இருக்கின்றார். அப்பொழுது அந்த சத்தம் கேட்கின்றது. ஆண்டவர் அவரை பேசி அவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசியாய் உருவாக்குகின்றார். ஏலி குடும்பத்துல ஆசாரியர்களா இருந்தவங்க அவங்க யாரும் அந்த வம்ச இதுல வரல, அந்த ஆசாரிய வழியில வரல. ஆனா தீர்க்கதரிசியா அந்த மெல்லிய சத்தத்தை சாமுவேல் கேட்டாரு. அதுபோல இந்த நாளிலும் கூட நாம் என்ன காரியத்தை செய்ய வேண்டுமோ ஆண்டவர் மெல்லிய சத்தத்தோடு நம்மோடு கூட பேசி வழி இதுவே, இதுல நடவுங்கள் என்று சொல்லுவார். அப்படி நாம் செல்லும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையின் அந்த வழியிலே செல்லும் பொழுது வெற்றியை நாம் காணலாம். எந்த ஒரு குறைவும் இருக்காது. ஒரு 100% நிறைவை தான் காரியத்தை ஜெயமாய் முடித்து தேவன் தருவார். அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு கூட பேசுகின்றார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்துடனே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் ஆண்டவரிடத்திலே சொல்லும் பொழுது அவர் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நிறைந்து காரியத்தை உங்களுக்கு கைக்கூடி வர பண்ணுவார். அந்த காரியத்தில் ஒரு சமாதானம் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். நீங்கள் அதன் மூலமாக சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலைப்படுத்தப்படுவீர்கள். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கின்றது, உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார் என்று. நம்ம ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அந்த தொடக்கத்துல மாத்திரம் ஆண்டவரை நினைத்துட்டு மற்றும் நம்ம சுயமா போயிடக்கூடாது. வழிகளெல்லாம் நாம் செல்லுகின்ற எடுக்கின்ற எல்லா முயற்சிகளிலும் ஆண்டவரின் கூடயே அழைத்து செல்ல வேண்டும். ஒரு அருமையான ஊழியர் சொல்லுவார், நான் வீட்டை விட்டு செல்லும் பொழுது ஆண்டவரே நீங்க வந்தாதான் நான் வீட்டை விட்டு வெளில செல்லுவேன், இல்லை என்றால் என்னுடைய அலுவலகத்திலிருந்து நான் வெளியே செல்லுவேன் என்னுடைய காரியங்களை செய்வதற்கு, ஏனென்றால் நீர் இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று. அப்படி ஆண்டவரை எல்லா இடத்திலும் நாம் அழைத்து செல்ல வேண்டும். நாம் செல்கின்ற இடங்களெல்லாம் ஆண்டவரும் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது நாம் எடுக்கின்ற முயற்சிகளிலும் அந்த காரியங்களிலே ஆண்டவர் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது அவர் காரியத்திலே ஜெயத்தை தருகின்றவராய் இருக்கின்றார். அப்படிப்பட்ட தேவன் இந்த நாள்ல நீங்க கூப்பிட்டு அடுத்த செகண்ட் உங்களோட கூட இருக்கிறார். உங்களுக்குள்ளாகவே வாசம் செய்கின்றார், உங்களை அபிஷேகிக்கின்றார், உங்களை போஷிக்கின்றார், உங்களை பாதுகாக்கின்றார். அப்படிப்பட்ட தேவன் உங்களை சீர்படுத்துகின்றார், ஸ்திரப்படுத்துகின்றார், நிலைப்படுத்தி என்னாலும் அவருடைய வழியை கை கொண்டு நாம் வாழும் பொழுது அவரே நமக்கு பாதைகளை செவைப்படுத்துகின்றவராய் இருக்கின்றார். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்கின்றது, இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று பிரயோஜனமானவைகளை நமக்கு போதிக்கின்றார். போதித்து நாம் நடக்க வேண்டிய வழியை அவரே நமக்கு காண்பிக்கின்றார். அவர் நடத்துகின்ற வழி ஒரு ஜீவ வழி. அந்த வழியில நாம் நடக்கும் பொழுது இம்மைக்கு மாத்திரம் அல்ல, மறுமைக்கும் நாம் ஆண்டவருக்கு சாட்சிகளாய் இருப்போம். இந்த உலகத்துல மாத்திரம் அல்ல, ஆண்டவர் என்னாலும் நம்மை அவருக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வைக்கின்றார். அதனால ஆண்டவர் நமக்கு போதிக்கின்ற வழியிலே நாம் நடக்க வேண்டும். ஒருவேளை நமக்கு பலவிதமான போதனைகள் வெளியிலிருந்து வரலாம், நண்பர்களிடத்துல வரலாம், இல்லை என்றால் வேலை செய்கின்ற அலுவலகங்களிலே வரலாம். ஏதோ ஒரு தீய ஆலோசனையின் மூலமாக நம்முடைய வாழ்க்கை சின்ன பின்னமாக போகின்ற சூழ்நிலைகள் வரலாம். நம்ம ஆண்டவர் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா மேல கொண்டு வரதான் நினைப்பார். ஆனா நமக்கு தீய ஆலோசனைகள் வரும் பொழுது அப்படியே இறங்கு முகமாக போய்விடும். மேல ஏறாம கீழே இறங்கி கொண்டிருப்போம். ஆனா மேல படிப்படியா ஏறி ஒரு டாப் லெவல்ல நம்மளுடைய வாழ்க்கை நமக்கும் மற்றவர்களுக்கும் சாட்சி உள்ளதாய் இருக்கும் என்றால், அது ஆண்டவரோடு கூட அவருடைய வழிகளில் நாம் நடக்கும்போது, அவருடைய போதனைகளை முழுவதுமாக பின்பற்றி நாம் இருக்கும் பொழுது, அவருடைய கற்பனைகளை கை கொண்டு இருக்கும் பொழுது, நிச்சயமாகவே ஒவ்வொரு காரியத்திலும் அவர் நேர்த்தியாய் செம்மையாய் நம்மை நடத்துகின்றவராய் இருக்கின்றார். மூன்றாவதாக நாம் பார்க்கலாம், காரியத்தை வாய்க்க பண்ணும் தேவன் எப்பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்றால், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எப்பவுமே உலக வாழ்க்கையில நமக்கு தேவை எப்படின்னா மகிழ்ச்சி தான். இன்னைக்கு அதை நம்ம இழந்து விடுகின்றோம். எது நிமித்தமாக என்றால், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது நம்மால் மனமகிழ்ச்சியாய் இருக்க முடியாது. அதற்கு ஒரே ஒரு வழி, ஆண்டவருக்கு எப்பொழுது நாம் துதித்து ஆண்டவருக்குள்ளாக நாம் ஜீவிக்கும் பொழுது நம்முடைய உள்ளமும் மகிழ்ச்சி அடையும், நம்முடைய இல்லமும் மகிழ்ச்சி அடையும், நம்முடைய சூழ்நிலைகளும் மகிழ்ச்சியாக இருக்கும். சங்கீதம் 37:4 இவ்வாறு கூறுகின்றது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். நாம் கர்த்தரிடத்தில் மாத்திரம் மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுது நம்முடைய என்ன தேவைகள் இருக்கின்றதோ, என்ன காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கின்றதோ, அவர் நமக்கு முழுவதுமாய் தந்து நமக்கு எல்லாவற்றையும் அருளி செய்கின்றவராய் இருக்கின்றார். அவர் செவிகள் கேட்க நாம் ஏறெடுக்கின்ற எல்லா விண்ணப்பங்களையும் அவர் கேட்டு வைராக்கியமாய் பதில் தருகின்றவராய் இருக்கின்றார். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். நம்முடைய என்ன காரியங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூட ஆண்டவரிடத்தில் நாம் தெரிவிக்கும் பொழுது அவர்களுடைய மனமகிழ்ச்சி நமக்குள்ளாக இருக்கும். நம்ம எப்பயுமே ஆண்டவரை ஒர்ஷிப் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவரை துதித்து கொண்டே இருக்கணும். ஒருவேளை அலுவலகத்துல இருக்கலாம், அந்த நேரத்துல சத்தமா துதிக்க முடியாது, மனதிற்குள்ளாக ஆண்டவரை துதித்து, ஒருவேளை பிரயாணத்துல இருக்கலாம், இல்லை என்றால் ஏதோ ஒரு இடத்துல இருந்தாலும் ஆண்டவரை துதித்து கொண்டே இருக்கும் பொழுது, அவருடைய வசனங்களை தியானித்துக் கொண்டு அவரிடத்திலே நம்முடைய ஜெபங்களை ஏறெடுக்கும் பொழுது நம்முடைய உள்ளமும் மனமகிழ்ச்சி அடையும். நம்முடைய எல்லா காரியங்களிலும் ஒரு சுற்றிலும் இளைப்பாறுதலை தேவன் தருவார். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அன்லிமிட்டெட் ஹாப்பினஸ் அண்ட் தேங்க்ஃபுல்னஸ், இதுதான் ஆண்டவர் நமக்கு தருகின்றார். நமக்கு விலையேற பெற்ற அளவில்லாத சந்தோஷத்தையும் ஒரு நன்றி பலியையும் தேவன் நமக்கு தருகின்றார். எந்த காரியம் எதன் மூலமாக நமக்கு கிடைக்கும் என்றால் ஆண்டவர் மூலமாக தான் கிடைக்கும். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுது எப்பொழுது நாம் மனமகிழ்ச்சியா இருக்க முடியும் என்றால் அவரை நம்ப வேண்டும். டோட்டலா அவரை நம்ப வேண்டும். அவரிடத்துல நம்ம டோட்டலா சரண்டர் ஆக வேண்டும், ஒப்புவிக்க வேண்டும். இறுதியாக அவருக்கு எப்பொழுதும் நன்றி செலுத்த வேண்டும். பவுலும் சீலாவை குறித்து அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 23 முதல் 36 வசனங்கள்ல பார்க்கும் பொழுது அவங்க பாத்தீங்கன்னா அவங்க ஊழியம் செய்த நாட்களிலே அங்க இருக்கின்ற அவர் ஊழியம் செய்த பகுதியில் அங்க இருக்கின்ற ஜனங்கள் அவர்களை சிறைச்சாலையில போட்டு விட்டுறாங்க. அங்க சிறைச்சாலையில இருக்கும் பொழுது அந்த நெருக்கமான சூழ்நிலையில பவுலும் சீலாவும் கர்த்தரை துதித்தார்கள். துதித்ததின் மாத்திரம் என்ன ஆயிடுச்சுன்னா பாத்தீங்கன்னா அந்த அவர்கள் அடைத்து வைத்திருந்த அந்த சங்கிலிகள் எல்லாம் தெரிப்பட்டு விழுந்தன. ஒரு பெரிய அசைவு அங்கு உண்டானது. அவர்கள் அந்த இடத்திலிருந்து வெளியே வந்து அந்த காவல் காத்துக்கிட்டு இருந்தவர் பாத்தீங்கன்னா அவருக்கு ஆண்டவரை பற்றி சொல்லி அவரை ஆண்டவருக்குள்ளாக வழிநடத்துகின்றார்கள். அதோடு கூட அவருக்கு ஞானஸ்நானமும் தருகின்றார்கள். அப்படி அவங்களுடைய வாழ்க்கையில அந்த துதிக்கும் பொழுது ஒரு பெரிய அற்புதம் அங்கு நடந்தது. இந்த நாளிலும் கூட தேவன் நம்மிடத்திலும் கூட நம்முடைய எல்லா நெருக்கமான சூழ்நிலையிலும் கூட ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்னவென்றால் அவரை துதிக்க வேண்டும். துதி மாத்திரமே ஆண்டவருடைய சன்னிதானத்தில் போய் நம்முடைய ஜெபங்களை கேட்கின்றதா இருக்கின்றது. அவரிடத்துல நெருக்கமா இருக்கணும்னா அவருடைய சன்னிதானத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நாம் துதிக்கும் பொழுது ஆண்டவருடைய பாதத்திலே அந்த சன்னிதானத்திலே நம்முடைய வார்த்தையானது கேட்கப்படுகின்றது. அதன் மூலமாக தேவன் நமக்கு பதில் தருகின்றார். இந்த நாளிலும் கூட நாம் கூட ஆண்டவரை துதித்து நாம் ஜெபிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைகளை சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய காரியங்களிலே தேவன் நமக்கு விடுதலை தந்து நேர்த்தியும் செம்மையுமாய் நடத்துகின்றார். மூன்று காரியங்களிலே தேவன் இந்த நாளிலும் கூட நம்மோடு கூட பேசினார். காரியத்தை வாய்க்க பண்ணும் தேவன் எப்பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்றால் கர்த்தரை நம்பும் பொழுது கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் செய்கையை கர்த்தருக்கு ஒப்புவித்து நடக்கும் பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவ்வாறு தேவன் நம்முடைய வாழ்க்கையில எல்லா நிலைகளிலும் நம்மோடு கூட இருந்து நம்முடைய காரியங்களை வாய்க்க செய்கின்றவராய் இருக்கின்றார். கடைசியாக லூக்கா 18ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அதற்கு அவர் மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்றார். இந்த இடத்துல இயேசுவே சொல்கின்றார், மனுஷரால கூடாததான் உங்க வாழ்க்கையில காரியங்களை செய்ய முடியாது, எல்லாவற்றையும் அவர்களுடைய உதவியோடு கூட செய்ய முடியாது. ஆனால் தேவனால் மாத்திரமே எல்லாவற்றையும் நிறைவாக செய்ய முடியும். காரியம் கர்த்தரால் வாய்க்கும். அதனால மனுஷர் உங்களுக்கு வேணா கூட இருந்து உதவி செய்யலாம், ஆனா அதை நிறைவுபடுத்துகின்றவர் கர்த்தர். அவருடைய உதவியோடு கூட நாம் எல்லா காரியத்தையும் செய்யும் பொழுது நிச்சயமாகவே நாம் ஜெயத்தை பெறலாம். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்கின்றது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் யுத்த நாளுக்கு ஆயத்தப்படுத்தப்படுகின்ற குதிரை போல நாம் ஆண்டவரை சார்ந்து ஆண்டவருக்கு முழுவதுமாக அந்த பிளைண்ட் ஃபெய்த்னு டோட்டலா ஒப்பு கொடுத்து வாழும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையின் எல்லா காரியங்களிலும் அவரே நமக்கு ஜெயத்தை தருகின்றவராய் இருக்கின்றார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியாய் உயர்த்துவேன். அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியாய் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள இயேசு சுவாமி, அப்பா பிதாவே, இந்த அருமையான வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசினதற்காய் கொடா கொடி நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. காரியத்தை வாய்க்க பண்ணும் தேவன் எப்பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்றால், கர்த்தரை நம்பும் பொழுது கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் செய்கையை கர்த்தருக்கு ஒப்புவித்து நடக்கும் பொழுது கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீங்க பேசுனீங்களப்பா. இப்பொழுதும் அவர்கள் என்னென்ன தேவைகளுக்காய் உம்மை நோக்கி பார்க்கின்றார்களோ, சிறு பிள்ளைகள், பிறந்த பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்களுக்கு சரீரத்துல உம்முடைய கிருபையினால அவங்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் தந்து வளர்த்து தாங்கப்பா. ஞானத்திலும் அறிவிலும் தேவபக்தியிலும் வளர்த்து தாங்க. பள்ளியிலே கல்லூரியிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு வேண்டிய விசேஷித்த ஞானத்தின் ஆவியை தந்து வழிநடத்துங்கப்பா. இதோ இந்த நாளிலும் கூட வேலைக்காய் காத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு நீதாமே அவர்களுக்கு எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் மேலான ஒரு நல்ல வேலையை தந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. இப்பொழுதும் குடும்பத்துல திருமணத்திற்காய் காத்திருக்கின்ற பிள்ளைகளுக்காய் விசேஷமாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நீண்ட நாட்களாய் காத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த நாளிலே இந்த நேரத்திலே அவர்களுக்கு காரியத்தை கைக்கூட வர பண்ணி அவர்கள் வாழ்க்கையிலே நீர் ஒரு திருமண வாழ்வை கட்டளையிட்டு அந்த குடும்பம் இணைக்கப்பட்டு உமக்காய் சாட்சியாய் இருக்க கிருபை தாங்க சுவாமி. அதோட கூட சரீரத்திலே பலவீனமாய் இருக்கின்ற பிள்ளைகளுக்காய் விசேஷமாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. என்னென்ன வியாதிகளினாலே அவர்கள் கஷ்டப்பட்டாலும் இந்த நாளிலும் கூட உம்முடைய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமை அவருடைய சரீரத்திலே கடந்து வந்து எப்பேற்பட்ட கொடிய வியாதியா இருந்தாலும் எல்லாவற்றிலிருந்தும் இயேசுவின் நாமத்தினால இயேசுவின் ரத்தத்தினால நீர் விடுதலை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. இதோ பண கஷ்டத்தினால, கடன் பிரச்சனையால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி அவர்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதும் கூட சுவாமி, குடும்பங்களிலே சமாதானம் இல்லாத பிள்ளைகளுக்காய் விசேஷமாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நீர் இணைத்த குடும்பங்களிலே சமாதான குலைச்சல்களை கொண்டு வருகின்ற சாத்தானின் எல்லா காரியங்களையும் இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்தி ஒரு தெய்வீக சமாதானத்தை நீர் குடும்பங்களிலே தந்து உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்ற வாக்குத்தத்த வசனத்தை சுதந்திரித்து ஜெபிக்கிறேன் சுவாமி. இப்பொழுதும் கூட இரவிலே தூங்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்காய் விசேஷமாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. என்ன, நாங்கள் எவ்வளவோ செய்து எங்களால் தூங்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால பகலிலும் நாங்கள் வேலை செய்வதிலும் மற்ற எல்லா காரியங்களும் கஷ்டத்தை படுகின்றோம் என்று கஷ்டப்பட்டு உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகளுக்கு இப்பொழுதே கூட நீர் இறங்கி அவர்களுக்கு நீர் உம்முடைய நித்திரையை, இயேசுவின் நித்திரையை நீங்க தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. அந்த அபிஷேகத்தை தந்து நீர் அவர்களுக்கு சமாதானத்தை தந்து, பிரியமானவனே உன் ஆத்மா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருன்ற வாக்குத்தத்த வசனத்தின்படி அவர்களுக்கு நீதாமே ஒரு நல்ல இரவிலே நல்ல நித்திரையை தாங்க, தொடர்ந்து அவர் வாழ்க்கையை ஆசீர்வதிங்க. யார் யார் இந்த நேரத்துல கூட உம்மை நோக்கி பார்த்து என்னென்ன காரியங்களுக்காக இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக கேட்கின்றார்களோ, நீரே பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி எல்லாவற்றையும் நீர் தந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்றும், எல்லா அந்தகார வல்லமையிலே மேற்கொண்டு சகல வாக்குத்தத்தங்கள் சுதந்திரமாக்கி ஜெபங்களை கேட்கின்ற அற்புதங்களை செய்கின்ற இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.